இதயப் பறவை என்னுள் எழுந்து ஏனோ துடிக்கிறது. அது இரவும் பகலும் கனலை பொழிந்து கவிதை வடிக்கிறது. உறக்கம் கொண்ட உணர்ச்சிகளெல்லாம் உயிர்த்தே எழுகிறது. தினம் உலகை நினைத்து அதுதான் எனக்கு பாடலை தருகிறது. தினம் உலகை நினைத்து அதுதான் எனக்கு பாடலை தருகிறது. சிலைகளின் மீது மலர்களை தூவி ஜெய ஜெய பாடுது தேசம். சிலைகளின் மீது மலர்களை தூவி ஜெய ஜெய பாடுது தேசம். இங்கே சேரையினோரம் இங்கே சேரையினோரம் சாக்கடை வாசம் நாரிய பிணம் என வீசும். உதட்டில் கீதை உள்ளே போதை உபதேசம் நடிக்கிறது. உதட்டில் கீதை உள்ளே போதை உபதேசம் நடிக்கிறது. நாளும் உழைத்தவன் கூலி உயர்த்தி கேட்டால் உதைதான் கிடைக்கிறது. நாளும் உழைத்தவன் கூலி உயர்த்தி கேட்டால் உதைதான் கிடைக்கிறது.